உன் தேவன் உன்னோடு இருக்கின்றார், அஞ்சாதே கலங்காதே. ஊரெல்லாம் உன்னை ஒதுக்கினாலும் உன் தேவன் விலக மாட்டார். உன் துக்கங்கள் எல்லாம் மாறும், சந்தோஷம் வாழ்வில் கூடும், துயரங்கள் எல்லாம் மறையும், நெஞ்சினில் நிம்மதி நிறையும். உன் தேவன் உன்னோடு இருக்கின்றார், அஞ்சாதே கலங்காதே. ஊரெல்லாம் உன்னை ஒதுக்கினாலும் உன் தேவன் விலக மாட்டார்.
உங்களுள் பெரியவராக இருக்க விரும்புகிறவர் உங்கள் தொண்டராய் இருக்கட்டும். உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர் அனைவருக்கும் பணியாளராக இருக்கட்டும். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியின் அடிப்படையில் சிந்திக்கின்ற பொழுது மனிதர்களாகிய நாம் அனைவருமே நிறைவான மகிழ்ச்சியான வாழ்விற்கு அவசியமானவை என்று மூன்று பக்கங்களை தேடுகிறோம். ஒன்று பணம், இரண்டாவது பதவி, மூன்றாவது பட்டம். பணத்தில் பாதுகாப்பையும் பதவியில் புகழையும் பட்டத்தில் அங்கீகாரத்தையும் தேடுகிறோம். ஆனால் இயேசுவோ தன்னை பின்பற்ற விரும்புகின்ற மனிதர்கள் இந்த மூன்றையும் இழக்க துணிய வேண்டும் என்கிறார். செல்வம் கடவுளது ஆசீர்வாதம் என்று யூதர்களும் சீடர்களும் நினைத்திருந்த வேளையிலே, உம்மிடம் உள்ளதையெல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடும், பின்பு வந்து என்னை பின்பற்றும் பின்பற்றும் என்று பணக்கார இளைஞனுக்கு கொடுத்த அறிவுரையின் மூலம் பணத்தை பின்னுக்கு தள்ள அழைப்பு விடுகிறார் இயேசு ஆண்டவர். ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்க குடியரசுத் தலைவராக மாறியவுடன் தேர்தலில் அவருக்கு உதவி செய்த பலர் அவரிடம் பதவி கேட்டு நச்சரித்தனர். தன்னுடைய இயலாமையை அவர் எடுத்துச் சொன்ன போதும் அவர்கள் புரிந்து கொள்வது போல் தெரியவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஒரு பொதுக்கூட்டத்திலே அவர் ஒரு உரை நிகழ்த்த வேண்டி இருந்தது. அந்த உரையிலே கீழ்கண்ட கதையை சொன்னார். அரசன் ஒருவன் வேட்டையாடுவதற்கு காட்டிற்கு புறப்பட இருந்த வேளையிலே தன் அமைச்சரை நோக்கி, இன்று மழை பெய்யுமா என்று கேட்க அமைச்சர் மழை பெய்யாது என்று சொன்னார். அரசரும் வேட்டையாட காட்டை நோக்கி புறப்படுகிறார். காட்டை அரசன் நெருங்கிய போது எதிரே தன் கழுதை மீது வந்து கொண்டிருந்த ஒரு குடியானவர், அரசே, மழை பெய்ய இருக்கிறது, தயவு செய்து திரும்பிவிடுங்கள் என்று சொன்னார். அமைச்சரின் வார்த்தைகளில் அதிக நம்பிக்கை வைத்திருந்த அரசன் திரும்பவில்லை. ஆனால் கடுமையான மழை பெய்து அரசன் உட்பட அனைவரும் நனைந்து விட்டனர். அரண்மனை நோக்கி அரசன் திரும்பி வந்த போது மீண்டும் அந்த குடியானவனை அரசன் வழியில் சந்திக்க நேர்ந்தது. அரசன், மழை பெய்யும் என்று எப்படி உன்னால் சரியாக கணிக்க முடிந்தது என்று கேட்டார்.
குடியானவர் சொன்னார், அது ஒன்றும் பெரிய விடயமல்ல அரசே, கழுதை தன் காதுகளை முன்பக்கமாக நீட்டி வைத்திருந்தால் மழை பெய்யும் என்று அர்த்தம் என்று சொன்னார். அரண்மனை திரும்பிய அரசன் முதல் வேலையாக அமைச்சனை நீக்கிவிட்டு ஒரு கழுதையை அமைச்சராக்கினான். அதற்கு பின்புதான் அரசனுக்கு தொல்லையே ஆரம்பித்தது. காரணம், நாட்டிலுள்ள எல்லா கழுதைகளும் தங்களை அமைச்சராக்க வேண்டுமென்று அரசனிடம் கோரிக்கை வைக்க ஆரம்பித்தன. பதவிக்கு ஆசைப்படும் அனைவருமே தகுதியானவர்கள் அல்ல என்ற உண்மையை இந்த கதையும் நற்செய்தி வாசகமும் சுட்டி காண்பிக்கின்றன. ஒரு மனிதனின் தகுதி அவன் வைத்திருக்கிற பதவியை பதவியையோ அடக்கி ஆளுகின்ற தன்மையையோ பொறுத்ததல்ல. மாறாக அம்மனிதன் எந்த அளவுக்கு சேவை செய்கிறான் மற்றும் பிறர்மைய வாழ்வு வாழ்கிறான் என்பதை பொறுத்தே அமைந்தது என்று இயேசு கற்றுத் தருகிறார். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
பாலை நிலத்தில் மன்னாவை பொழிந்த ஆண்டவர் உனக்கு நன்மை செய்வார். அவரின் சமூகம் முன்பாகச் செல்லும் தீமைகள் உன்னை அணுகாது. இமயம் போல் சூழ்ந்திடும் துயரங்களை பனி போல் மறைந்திடச் செய்திடுவார். உலகம் முடியும் வரை உயிருள்ள தேவன் உடனிருப்பார். உன் தேவன் உன்னோடு இருக்கின்றார். அஞ்சாதே, கலங்காதே.